ஐயா, நம்ம சுவாமி குருவை அடைஞ்ச பிறகு நாம் சந்திக்கிற நபர்கள் எல்லாமே சுவாமி சூஸ் பண்ணதாக தான் இருக்கும். ஏன்னா அப்படி தான் இருக்குது. இது எப்படின்னா அவங்கள தாண்டி இப்போ உங்கள் 3 பேர் இருந்தாங்கன்னா உங்கள் சிவசங்கர், பார்த்தசாரதி, முருகேஷ்ஜி, இவங்க 3 பேரையும் தாண்டி யாரும் இது உள்ளாரையும் வரக்கூடாது, வெளியிலையும் யாரும் கான்டாக்ட் பண்ணல. இதுக்கு நடுவில் 4வது ஆளாக எஸ்பி ஜனார்த்தன் ஐயா உள்ளே வராங்க. உங்களுக்குள்ளார கடித போக்குவரத்துகள் எல்லாமே இருக்குது. இந்த நட்புகளுக்கு இந்த பாதுகாப்பு வளையம் மாதிரி போட்டு யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாதிரியும் உங்களுக்குள்ளார நீங்கள் பேசிக்கிற மாதிரி இருக்கும். இதே போல் எல்லாருக்கும் சுவாமி அடைஞ்ச எல்லாருக்குமே நடக்கும், யாரை பார்க்கணும் யாரை இதை பண்ணணும்னு. அப்போது நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நட்புகள் எல்லாமே சுவாமி சூஸ் பண்ணுறதா இருக்குமா? அது எப்படி வந்து இதை பற்றி ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்களா?
வேவ் லென்த்துன்னு ஒன்று சொல்லுவாங்க, எண்ண போக்கு. எல்லாருக்கும் ஒரே விதமான எண்ண போக்கு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் இடையில மாறுபாடு இருக்கும். இதை ஒரே மாதிரி எண்ணப்போக்கு உள்ளவங்க ரொம்ப ரேராக கிடைப்பாங்க. அந்த மாதிரி ரேராக கிடைச்சி உள்ளவங்களை வந்து ஒரு இடத்துல பத்திரப்படுத்தி அவங்கள சுற்றி ஒரு வேலையை போட்டு யாரும் அவங்கள தொந்தரப்படாத மாதிரி பார்த்துக்கிறது சாமியுடைய வேலை. இந்த 3 பேரை வந்து தனியாக வச்சுருந்தாருன்னா அந்த 3 பேருக்கும் உள்ள எண்ணப்போக்கு ஒன்று போல் இருந்தது. இன்னொன்று, அவங்க சாமியை அவங்க அடைக்கலம் புகுந்த சமயத்தில் இருந்து அவங்கள சாமி பாதுகாத்து வந்தார். அவங்கள யாரும் எதுவுமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு, குறையே யாரும் சொல்லக்கூடாதுங்கிற அளவுக்கு அவங்கள பாதுகாத்து வச்சுருந்தார். அவங்க வந்து ஒரு சமயம் வந்து ஏதோ ஒரு வார்த்தை பிரயோகத்தில் வந்து செல்லம்மா சாமியை கூப்பிட்டதை விட ஒருத்தர் ரொம்ப அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ரொம்ப ஃபில்த்தி லாங்குவேஜில் அவங்க திட்டுறாரு சாமி அவர் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு நாள் வந்து கேட்குறாரு, என்ன மாதிரி வார்த்தையில் திட்டுறாரு அப்படின்னு உடனே அதை சொல்லவே முடியாது சாமி அப்படின்னு சொன்னோடனே, நீ எழுதி கொடு அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரையும் பேனாவும் எழுதி கொடுத்தாரு. எடுத்து கொடுத்தாரு. அதில் வந்து அவர் திட்டுற வார்த்தையை எழுதி கொடுத்து அதை பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் பிராமின் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட கொண்டு போய் காமிச்சு இதுக்கு என்ன அர்த்தம் அந்த தம்பின்னு கேட்குறாரு. சாமி it's very filthy language சாமி அப்படிங்கிறாரு அவர். இல்லையே, அந்த ஃப்ரெண்டு முருகேஷ்டி இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பிரயோகம் பண்ணுறாருன்னா அதுக்கு பின்னால் ஏதாவது அர்த்தம் கண்டிப்பாக இருக்கணுமே, நீ ஒரு டிக்ஷனரி எடுத்துகிட்டு வா, தமிழ் டிக்ஷனரி எடுத்துகிட்டு வாங்கிறாரு. அவர் போய் எடுத்து வர்றாரு ஒரு சின்ன டிக்ஷனரி. அது என்கிட்ட கொடுத்து அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கான்னு பாருங்கிறாரு. அந்த வார்த்தையே அதில் இல்லை. தம்பி எங்களுக்கு பெரிய டிக்ஷனரி வேணும் அப்படிங்கிறாரு, பெரிய அகராதி வேணும் அப்படிங்கிறாரு. அவர் போய் பெரிய அகராதி எடுத்துகிட்டு வர்றாரு. அதில் வந்து அந்த வார்த்தை இருக்குது. அந்த வார்த்தைக்கு அர்த்தமும் போட்டிருக்கு. அந்த அர்த்தம் என்னென்னா மறைவாக இருக்கும் பொருள், ஏ ஹிடன் பார்ட், இதுதான் அர்த்தம். Oh now this beggar got it. Murugeshi is not abusing this beggar, is glorifying this beggar. In Vishnu Sahasranama there is one sloka which conveys the same meaning.
விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் ஒரு ஸ்லோகம் வருதான், அது இதே அர்த்தமுள்ள அர்த்தம் தரக்கூடிய ஒரு ஸ்லோகத்தில் சொல்கிறாங்க. ஸோ அந்த முருகேசன் இந்த பிச்சைக்காரனை திட்டலை, இந்த பிச்சைக்காரனை வாழ்த்துறான். ஸோ இது மற்றவங்க பார்வையில் திட்டுறதா தெரியுது, ரொம்ப ஃபில்த்தி லாங்குவேஜாக தெரியுது. ஆனால் சாமி பார்வையில் அது வாழ்த்துறதா தெரியுது. அவரை எப்படி எடுத்துக்கிறாருங்கிறத பொறுத்து. ஏன்னா அவர் வந்து இவ்வளோ உரிமை எடுத்து ஒரு வார்த்தை சொல்கிறாருன்னா அதில் பின்னால் இருக்கக்கூடிய பக்தியை சுவாமி பார்க்குறார். இந்த பக்தி மனோபாவத்தை வச்சு தான் ஒவ்வொரு பீப்புளையும் வந்து ஒவ்வொருத்தர் ஒருத்தர் பேச விடுறார். அந்த பக்தி மனோபாவம் ஒன்று ஒன்று போல் இல்லைன்னா அதில் சடங்குகள் சம்பிரதாயங்கள் உள்ள ஒரு ரெண்டு பக்தர்கள் உள்ளே வந்தாங்கன்னா வீணான மனக்கசப்பு ஏற்படும். அதனால் தனித்தனியாக தனித்தனியாக குரூப் குரூப்பாக டிஃப்ரெண்ட் கம்பார்ட்மெண்ட்டில் வச்சு தான் கூப்பிட்டு போவார். எல்லாரையும் ஒரே கம்பார்ட்மெண்ட்டில் வச்சு கூப்பிட்டு போனால் சண்டை சச்சரவு தான் நடக்கும். இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள் நிறைய நடந்திருக்குல்ல, நிறைய நடந்திருக்கு. சாமிக்கு சரீரத்தோடு இருக்கும்போது நடந்திருக்கு, சாமி சரீரத்தில் இல்லாத போது நடந்திருக்கு. ஏன்னா எல்லாரும் ஒரே மனோபாவத்தில் உள்ளவங்க வந்து ஒரே கம்பார்ட்மெண்ட்டில் போனால் இந்த மாதிரி பிரச்சனையில் வராது. ஆனால் மனோபாவம் வெவ்வேறு விதமாக இருந்ததுன்னா கஷ்டங்கள் இல்லையா? அதனால் எப்பயுமே ஒரே மனோபாவத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் சாமியை ஒன்றா வச்சுருந்து ஒரு வேலியோடு வச்சுருந்துருக்கு.
ஒரு ஒரு காலகட்டத்துக்கு மேலே அந்த தொடர நட்புகள் கொஞ்சம் விலகி போகும்போது அதுவும் சாமியோட லீலைகள் தானா, இல்லை அவங்களோட வேலை முடிஞ்சிச்சுன்னு சொல்லி கிளம்பிடுறாங்களா?
என்றைக்கு அவங்க தடம் மாறி போகிறாங்களோ அன்றைக்கி அந்த நட்பும் தடம் மாறி போயிடல. என்றைக்கு அவங்க வந்து சில சடங்கு சம்பிரதாயங்கள் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படுதோ, என்றைக்கு சில பயங்கள் ஏற்பட்டு அந்த பயத்தை போக்குறதுக்காக சில சம்பிரதாயங்களோ சில சடங்குகளையோ கடைப்பிடிக்கிற மாதிரி ஆகுறதோ, அப்போ மற்ற ரெண்டு பேருடைய மனோபாவத்திலேருந்து விலகி போகிறாங்க. அந்த மற்ற ரெண்டு பேருடைய மனோபாவம் நடக்கும் சாமியுடைய மனோபாவத்துக்கு ஒத்து இருக்கும். ஏன்னா எல்லாமே அப்பா செயல், அதையும் நம்ம ஏற்றுக்கணுங்கிற மனோபாவத்தில் இருப்பாங்க. அது இன்னொருத்தர் வந்து அதுலேருந்து தப்பிச்சுட்டு போகணுங்கிறதுக்காக சில சடங்குகள் சம்பிரதாயங்கள் அவங்க குடும்பத்திலேயோ இல்லாட்ட அவங்களுடைய மற்ற ஒரு உறவுகள்லேயோ ஏதோ ஒன்று சொல்லியிருந்தாங்கன்னா அதுபடி செய்ய போயிருந்தாங்கன்னா இவங்ககிட்ட இருந்து விலகி போகிற மாதிரி வந்துடும். அந்த மனோபாவம் வந்து எல்லாருக்கும் ஒன்று போல் இருக்குன்னு தெரியும், ஒன்றா இருப்பாங்க. அது விரிசல் வருதுன்னா யாரோ ஒருத்தர் வந்து அதில் தவறு பண்ணுறார், தவறு இல்லை, கட்டாயத்தினால விலகி போகிறாருங்கிற அர்த்தம்.